சென்னை உள்ளிட்ட தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவரான பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியது என்னவென்றால், வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே உள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாகவே ஜனவரியிலும் வடகிழக்கு பருவமழை தொடர்கிறது. இரண்டு நாட்களுக்கு பிறகு மழை படிப்படியாக குறையும் எனவும் தென் மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் பதினோரு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது எனவும் தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தஞ்சை, கள்ளக்குறிச்சி, சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சி, திருவாரூர், சென்னையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் எனவும் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் எனவும் குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய பத்து மாவட்டங்களில் இன்று இரவு ஏழு மணிக்கு பிறகு கனமழை வெளுத்து வாங்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.